ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த பொதுமக்களுக்காக சில தலைவர்கள் வந்து வீதியில் வந்து போராடுவாங்க. இது நாம் இப்போ அந்த காலத்தில் வந்து ஏகதேசம் நடக்கும். இப்போ உள்ள காலங்களில் வந்து இது அடிக்கடி நிகழ்கின்ற ஒரு பேசனாக மாறிவிட்டது. நான் சொல்லக்கூடியது 1990க்கு முன்னால் உள்ள காலங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், இந்த போராட்டம் என்பது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நோக்கி சில தலைவர்கள் வந்து பொதுமக்களுக்காக போராடுவாங்க. அதுதான் உண்மையான போராட்டம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நாகரிக காலத்தில் இப்போ உள்ள 90க்கு பிறகு உள்ள காலங்கள்ல எல்லாம் என்னாச்சுன்னு சொன்னால், இது ஒரு பேஷனாக போயிடுச்சு. நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காகவே சில அரசியல் தலைவர்கள் வந்து தேவையில்லாமல் சில பிரச்சனைகளை எழுப்பி போராட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம், இது இப்படி இருக்கு. நம்ம உண்மையான போராட்டத்துக்கு வருவோம். இந்த கிரக கூட்டங்கள் எல்லாமே வானிலை மையத்தில் உள்ள சில வேலைகளுக்காக, அதாவது இதெல்லாம் எல்லாமே மக்களுக்காகத்தான். இப்போ நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னாலும் மக்களுக்காகத்தான். இந்த மக்கள் சௌகரியம் அடைய வேண்டும் என்ற கணக்கில். ஏனென்றால் இந்த ஆண்டு வந்து ராஜாவாக படைத்தளபதியை ராஜாவாக பொறுப்பேற்று நடத்திக்கிட்டு இருக்கிறார். அந்த பதவி பிரமாணம் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் இங்கே மாறும். ஒவ்வொரு தமிழ் ஆண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுறோம் இல்லையா? சித்திரை முதல் நாள் அன்று ஒவ்வொரு தலைவர்களும் பதவிகள் மாறி பதவி பிரமாணம் எடுத்துக்கிடுவாங்க. இது வருஷந்தோறும் நடக்கும். இந்த குரோதி வருஷத்துல வந்து நம்ம ராஜாவாக யார் இருக்கிறாங்கன்னா, படைத்தளபதி என்பவர் வந்து செவ்வாய், அவர் வந்து ராஜாவாக பொறுப்பேற்றிருக்கிறார். இவருடைய ஆட்சி காலம் இருப்பினும் மொத்தத்தில் உள்ள காலங்கள் அப்படிங்கிறது வந்து சூரிய சந்திரர்களால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. சூரியன் சந்திரன் இவங்களுடைய பயணத்தில் தான் எல்லா மாற்றங்களும் ஏற்படுகின்றது. இயற்கை நிகழ்வுகள் எல்லாமே பூமியில அதற்கு தகுந்தவாறு நடக்கின்றது. ஏனென்றால் மொத்தத்தில் பொறுப்பு வந்து சூரியன். சூரியன் என்பது தந்தையாகவும் சந்திரனை தாயாகவும் கொண்டு நாம் ஜோதிட கிரகந்தங்களில் ஜோதிடவியல் பாடங்கள், அந்த பாடங்களில் தகுந்தவாறு தான் நம் பலாபலங்களும் நடந்து கொண்டிருப்பதனால் தான் அதெல்லாம் நம்புகிறோம். நம்ம யாரும் மொத்தத்தில் சூரிய தேவர், சந்திர தேவர், சந்திரனை சந்திரனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய யாரையுமே நம்ம போய் நேரில் சந்திச்சதில்லை, இறங்குறதில்லை. அப்படி இருக்க இப்போ பூலோகத்தில், இந்த பூலோகம் என்பது வந்து நிறையா அக்கிரமங்கள், சேஷ்டைகள், அநியாயங்கள் இவைகள் இந்த கலியுகத்தில் வந்து நிறைய நடக்க தொடங்கிவிட்ட காரணத்தினால இந்த கிரகங்கள் என்பவர்கள் வந்து வானவெளி மண்டலத்தில் அவர்களே ஒரு போராட்டம் போல கிரகங்கள் ஒன்று கூடுகின்றார்கள்.
மக்கள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அந்த மக்களிலே சில பேர் வந்து தலைமை பொறுப்பு ஏற்று, தலைவர்னா அந்த ஒரு கூட்டத்துக்கு தலைவர், தலைவருக்கு சில துணைவர்கள் இருப்பாங்க. இது போல சில கிரகங்கள் ஒன்று சேர்ந்து, அதாவது சூரியன், சந்திரன், ராகு, கேது இவர்களை தவிர்த்து, ஏனென்றால் சூரிய சந்திரனுடைய நிழல்தான் ராகு கேதுக்கள் அப்படின்னு ஜோதிடவியல்ல ஒரு உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் உண்டு. அந்த இவங்க இடமிருந்து வலமாக போறதுனால்தான் நிழல் வந்து பின்னோக்கி வலம் இருந்து இடமாக செல்கிறது அப்படிங்கிறதாக ஒரு கணக்கு இருக்கு. இது அந்த கணக்கெல்லாம் பிற பார்த்துக்கணும். நம்ம சூரியன் சந்திரன் அதான் இவங்க ராஜா ராணி இவர்களை வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறப் போகின்றது. இது ஏற்கனவே இதை அந்த இப்படி ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய ஒரு இதைத்தான் கிரக கூட்டங்கள் ஒரே கோட்டில் வருவதாக விஞ்ஞான ரீதியாக சொல்லியிருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே கோட்டில் எப்பொழுதுமே வர முடியாது. நிச்சயமாக ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஒரே கோட்டில் வந்தால் அனைத்து கிரகங்களும் மோதல் தான் ஏற்படும். இப்போ நான் வந்து ஒரு கணக்கு சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நாம் வந்து ஒரு காரில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அகலமான எட்டு வழிச்சாலை ரோடுன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ புரியுறாப்புல சொன்னோம்னா அப்படி தான் சொல்லணும். 8 வழிச்சாலையில் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம காரில் ஒரு காரில் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம அதே பக்கத்து வரிசையில் வந்து ஒரு பஸ்ஸு போகுது, அதுக்கடுத்த பக்கத்து வரிசையில் ஒரு லாரி போகுது, இந்த பக்கத்தில் வந்து இடது பக்கத்தில் வந்து ஒரு ஓரத்தில் நட பாதசாரிகள் போய்கிட்டு இருக்கிறாங்க, சைக்கிளில் போய்கிட்டு இருக்கிறாங்க, அதுபோல் பைக்கு டூ வீலர்கள் ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. இப்படி இதெல்லாம் வரிசையாக ஒரு அந்த ரோட்டில் வந்து போய்கிட்டு இருக்கோம். இதனை அடுத்து கொஞ்சம் தூரம் கழித்து அந்த ரோட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இப்போ தண்டவாளம்ங்கிறது இருக்கும், ரயில் தண்டவாளம். அது ஒரு பக்கத்தில் அந்த கோடியில் வந்து அதுவும் இருக்குது. அந்த ஒரு சில கட்டங்களில் இந்த ரோடும் அந்த ரயில் தண்டவாளமும் கிட்டத்தட்ட சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சந்திக்கிறதுன்னு சொன்னால் இணையாக போகும். அந்த சமயத்தில் வந்து எல்லா நம்ம போய்கிட்டு இருக்கிறோம், பக்கத்தில் எல்லாமே நடமாட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு, சைக்கிள், பைக்கு, லாரி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் ஒரு ட்ரெயின் கச்ச கச்ச கச்சன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இந்த கோடு வந்து ஒரே கோடு அப்படின்னா ஒரே கோடு அல்ல, அந்த பக்கத்து சந்திப்புகள் இணையான சந்திப்புகளில் போய்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த இணையான சந்திப்புகளைத்தான் ஒரே கோட்டில் வருகின்ற அப்படின்னு அந்த விஞ்ஞானத்தில் வந்து அப்படி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அல்ல, ஒரே கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது வந்து அந்த பாதையில் அப்படி ஒரு சேர பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயணம் இந்த பயணத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து இவங்க சொல்றக்கூடியது வந்து பிளானட்டரி பரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பயிற்சிகளில் வந்து நம்ம ஒன்று போல பரேட் காலையில் வந்து சில பயிற்சிகள், அதாவது இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பயிற்சிகள் எல்லாருக்கும் ஒன்று போல சொல்லி கொடுத்துருப்பாங்க மாஸ்டர். அதை எல்லோரும் ஒன்று போல செஞ்சு பரேட் நடத்தப்படுறது. அது வந்து எல்லாம் பண்ணிட்டும் கூட அந்த வேறு வேறு வேலைக்கு போயிட்டாலும் கூட ஒரு மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து எல்லாரும் வந்து அந்த பரேட் பண்ணணும். பரேட்னா அந்த பயிற்சியை பண்ணணும், அதான் பரேட் அப்படிங்கிறது. வரிசை, அது அணிவகுப்பு அப்படிங்கிறது போல. அதான் பிளானட் பரேடு அப்படிங்கிறது, அதாவது கிரகங்களுடைய அணிவகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் இந்த சூரிய சந்திரன் ராகு கேதுக்களை தவிர்த்து ஏனைய 5 கிரகங்களும் இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் வந்து பங்கேற்கிறார்கள். இந்த பங்கேற்பு வந்து ஏற்கனவே கழிந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 8 கிரகங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து போராடுவது போல ஒரு கணக்கு வரும். 8 கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த ராகு கேதுக்களையும் சேர்த்து, ஸோ இதில் ஒரு கிரகம் மட்டும் விடுபடும் அந்த மாதிரி. அது ஆர்ப்பாட்டம் அல்ல, அது வந்து கூடுகிறார்கள் அப்படிங்கிற அந்த கணக்கு. அதில் சனீஸ்வரர் மட்டும் கொஞ்சம் எட்டி நின்று அதில் கலந்திருப்பார். அந்த சம்பவம் 2022 ஜூன் 28 நிகழ்ந்தது. அதே போலல்ல இது வேற மாதிரி. அதே போல இணையான போக்கு, அதே போல இந்த ஆண்டு 2025 ஜனவரி மாதம் 15, 16, 17, 18 முதல் சுற்று போராட்டம் போல ரிகர்சலாக இந்த கூட்டங்கள் நடைபெறுகின்றது. இந்த சிலர் வந்து வர இயலவில்லை, சில தலைவர்கள் வந்து அந்த இடத்துல வர முடியாமல் போயிடலாம் இல்லையா, வர இயலவில்லை. ஆகையினால ஒரு முன்னறிவிப்பு கூட்டு போராட்டம் நடத்தி முடிச்சிட்டாங்க அந்த 15, 16, 17, 18. அதுக்கு அடுத்ததாக அதே போல பிப்ரவரி 22 மேலும் ஒருவர், அதாவது வக்கரகதியில உக்கரமாக பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது இந்த ஆண்டுக்கு ராஜாவாகிய செவ்வாய் பகல் 1 மணி அளவில் மிதுன ராசியில ரிட்டர்ன் வக்கரத்தில் வந்தவுடன் போராட்ட குழுவோடு இணைஞ்சுக்கிடுறார். இப்போ அவங்க வந்து ஒரே வரிசைக்கு வந்துருந்தாங்க, இணைக்கோட்டுக்கு வந்துருந்தாங்க. இணைந்து கொள்வதோடு மட்டுமல்லாது போராட்ட குழுவுக்கு தலைமை ஏற்கவும் செய்தார். தலைமை ஏற்றுக்கிடுறார். பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி பொறுப்பு ஏற்றுக்கிடுறார். படைத்தளபதியே பொறுப்பு ஏற்றுக்கிடுறார். அவர் தான் ராஜா, இந்த ஆண்டுக்கு ராஜா. மொத்தத்தில் உள்ள மிகப்பெரிய மகாராஜாவுக்கு வந்து எதிரணியாக இவங்க வந்து போர்க்களத்தை துவங்குகிறாங்க. அதுக்கு அந்த தலைமை ஏற்கிறார். ஆகையினாலே செவ்வாய்க்கு வந்து கூடுதல் அதிகாரம், அதாவது சூரிய தேவராலேயே அதிக ஒளி கிடைக்கப்பெறுகிறது. ஏன்னா பக்கத்தில் போகும்போது சூரியனுடைய ஒளி கதிர்கள் வந்து பக்கத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அதன் மீது பட்டு எதிரொலிக்கும். செவ்வாய்க்கென்று தனி ஒளி கிடையாது. எல்லா சூரியனிலிருந்து பெறப்பட்ட ஒளியைத்தான் எல்லா கிரகங்களும் தங்கள் மீது படும் பொழுது தங்களுடைய நிறத்தை அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். இப்படி இந்த பிரதிபலிக்கின்ற அளவு என்பது அப்படின்னு சொல்லி 1.4 பங்கு கூடுதல் ஒளியை பெறப்பட்டு படைத்தளபதியும் போராட்டக் குழுவின் தலைவராகவும் உள்ள செவ்வாய் ஜெமினி விண்மீன் மண்டலத்தில் 1.4 அளவு அந்த அளவுகளில் பிரகாசமாகவும் ஜொலிக்கின்றார்.
சூரியன் மேற்கே அஸ்தமிக்கும் பொழுது செவ்வாய் கிரகம் என்பவர் கிழக்கில் உதயமாகிறார். இந்த பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பௌர்ணமி அதை பக்கத்தில் உள்ள முன்பின் நாட்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கன்னியாகுமரியில் நாங்கள் இப்போ பயிற்சிகள்லாம் அந்த ஆரம்பத்தில் பயிற்சி எடுக்கிறது வந்து கன்னியாகுமரி கடற்கரையில் தான் எடுப்போம். அந்த பயிற்சியின் போது இதெல்லாம் நாங்கள் சர்வசாதாரணமாக மாதம் மாதம் பார்ப்போம். மேற்க சூரியன் அஸ்தமிப்பார், கிழக்கு வந்து பௌர்ணமி நிலவு கடல்லேருந்து இவர் கடலில் உள்ளே இறங்குவார், இவர் கடல்லேருந்து மேலே எந்திரிப்பார். இந்த ரெண்டு சீன் ஒரே சீனாக அப்பப்போ நிறைய தடவை நாங்கள் பார்த்துருக்கோம். அதுபோல் இந்த காலத்தில் இப்போ உள்ள இந்த போராட்ட களத்தில் வந்து சூரியன் மேற்கே அஸ்தமிக்கும் பொழுது செவ்வாய் கிரகம் கிழக்கில் உதயமாகும். இதெல்லாம் நல்லா சாதாரணமாக பார்க்கலாம். இது போக இந்த கட்டத்தில் தான் எல்லாரும் பார்க்கணும்னு என்று இல்லை. பொதுவாகவே அந்த இந்த வெயில் காலம் ஆகிய இந்த மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் இந்த காலங்கள்ல எல்லாம் பெரும்பாலும் மேகக்கூட்டங்கள் அதிகமாக இருக்காது. அந்த காலத்தை அந்த மாதங்களில் வந்து பொதுவாக வெட்ட வெளியில் நீங்கள் கீழ் திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா சூரியன் உதிப்பதற்கு முன்னாலே ஒரு 4 மணி 5 மணி வாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிரக கூட்டங்கள் அந்த புதனும் சுக்கிரனும் அப்பப்போ லேசாக தெரிய வரும். இதெல்லாம் இயற்கையாக மாதம் மாதம் நடக்கும். மேகக்கூட்டங்கள் இல்லாத காலங்களில் இதெல்லாம் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். அடிக்கடி இதெல்லாம் நாங்கள் நிகழ்வுகளை பார்த்துருக்கோம். இந்த மாதிரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த இப்போ உள்ள சமயத்தில் வந்து அந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து இவர் சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது கிழக்க வந்து செவ்வாய் அந்த ஒளியுடன் பிரகாசம் பெறுகின்றார், உதயமாகின்றார். இரவு வானத்தை சந்திரன் எப்படி நிலையாக ஆதிக்கம் செய்வது போல இனி இந்த காலங்களில் செவ்வாய் வந்து இரவு வானத்தை ஆக்கிரமிப்பு செய்து ஆதிக்கம் செய்வார். மேலும் இந்த செவ்வாய் வியாழனுடன் சேர்ந்து, அதாவது வியாழன் என்று சொல்லக்கூடிய குருவுடன் சேர்ந்து மேல்நோக்கி உயர்ந்து பயணம் செய்வார். அதுக்கு அந்த இப்போ நீங்கள் உங்களுக்கு வரைபடத்தை வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் தெரியும். அதிகமான எதிர் ஒளிச்சிதறல், அதிகமான எதிர் ஒளிச்சிதறல்கள் மூலம் செவ்வாய் வந்து பழுப்பு நிறத்தில் பிரகாசம் பொருந்தி தன்னுடைய பொறுப்பை மேற்கொள்கின்றார். ஆர்ப்பாட்டம் பண்ணணும் இல்லையா, பொறுப்பை மேற்கொள்கிறார். என்றாலும் அதிகளவு பேரொளி காட்டுபவர் வந்து சுக்கிரன் தான். அவருக்கு பேரே வெள்ளி அப்படின்னு பேர். வெள்ளிக்கிழமைக்கு தலைவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுகபோகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் இயற்கையாக அவர் வந்து வெள்ளை நிறம், வெள்ளை நிறத்துக்கு சொந்தக்காரர் வேற. எப்படி சூரியன் மொத்தத்தில் 7 வர்ணங்களையும் கூட்டி சுத்தி கொண்டிருக்கும் பொழுது நமக்கு வெள்ளையாக கிடைக்கின்றதோ அதுபோல அந்த சுக்கிரன் மீது படக்கூடிய ஒளி வந்து மிக பிரகாசமாக இருக்கும். இந்த சுக்கிரனோடு கூடிய சனி சூரியனுக்கு தென்மேற்குல பயணப்படுறாங்க.
இந்த சுக்கிரனுக்கும் சனிக்கும் உள்ள இடைவெளி பாதை பல மில்லியன் மைல்களாக இருந்தாலும் ஒரு நேர்கோட்டு பயணத்தில் இணைப்பு பெறுகின்றார். நேர்கோட்டு பயணம் என்பது இணைக்கோட்டு பயணம், அப்படித்தான் சொல்லணும். இணைக்கோட்டு பயணத்தில் இணைப்பு பெறுகின்றார்கள். இது அப்படி ஒட்டுமொத்த நேர்கோட்டு பயணமாக சொல்லிவிட முடியாது. ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்காது. கும்பலாக உள்ள கூட்டத்தில் முக்கிய புள்ளிகள் 5 பேர் கை உயர்த்தி கோஷம் போடுறதை பார்ப்போம் சில சமயத்தில். இந்த கோஷம் போட்டு அதை இன்னும் கொஞ்சம் தூரத்திலிருந்து பார்க்குறச்ச எப்படி தெரியும்? ஏதோ அவங்க சைகை காட்டுறது போல் செய்கிறது போலங்கும்போது நமக்கு வந்து ஒரு டான்ஸு சில பேர் நக்கலாக கூட என்னையா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிம்பாங்க. அது போல் தூரத்திலிருந்து பார்க்கும்போது தெரியும், அந்த ஏதோ ஒரு டான்ஸ் ஆடுறது போல் நமக்கு தோன்றும் இல்லையா? அப்படித்தான் இந்த செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய கோள்கள் ஒரு கூட்டுப்புள்ளி பாதையில் பயணித்து அவர்கள் நடனமாடுவது போல ஒரு அழகிய மாயத்தோற்றம் உண்டாகும். இதில் குறிப்பாக சுக்கிரனும் சனியும் பல மில்லியன் மைல்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் இருந்தாலும் கூட இந்த 2 பேரின் ஆட்டம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக காணப்படும். இதில் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சுக்கிரனுடைய எதிரொலி மிக அதிகமாக இருக்கும். இந்த சனியினுடைய ஒளி அவர் கற்புக்கு சொந்தக்காரர், கருநீலம் அப்படின்னு கூட அதை சொல்லலாம். அதனால இந்த இடத்துல 2 பேர் நின்னாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒளியின் மூலமாக 2 பேருமே தெரிவாங்க. அந்த ஒளியினால் அவர் தெரியும். அந்த ஒளி பக்கத்தில் இவர் இருக்கின்ற இருட்டாக இருக்கின்ற காரணத்தினால் இவர் மீதும் படுகின்ற காரணத்தினால் அவரும் தெரியும். அப்போ 2 பேரும் அந்த பயணத்தில் நம்ம என்ன அப்படின்னு சொன்னால் ஏதோ அவங்க 2 பேருமே கூத்தாடுறது போல இருக்கும். அந்த கூத்தாட்டம் நமக்கு ஒரு மயக்கத்தை, ஒரு வசீகரத்தை கொடுக்கும். எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் அங்கே கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுடைய சுற்று விசை என்பது மனித மனங்களை ஆட்டுவித்து கொண்டு இருக்கின்றது. இந்த கிரகங்களுடைய அந்த சுற்றுமான பயணத்தின் மூலமாக ஏற்படுகின்ற காந்த சக்தி அலைகள் நம் மீது, ஒவ்வொருத்தர் மீதும், ஒவ்வொரு உயிரின் மீதும் விழுகின்றது. இந்த உயிரின் மீது விழுகின்ற காரணத்தினால்தான் ஆசை என்பதும் பசி, தூக்கம் என்பதும் ஏற்படுகின்றது. ஆகையினால்தான் இரவுல நல்லா படுத்து தூங்கியிருப்பாங்க, காலையில் விடிஞ்ச உடனே புருஷன் முண்டாட்டிக்கு சண்டை பயங்கரமாக இருக்கும். இப்படியெல்லாம் கூட அந்த ஒரு க்ஷணத்துல மாற்றி வைக்கக்கூடிய தன்மை எங்கேயோ சுற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் மூலமாக ஏற்படுகின்றது. அதே போல பூமிக்கும் அதிகமான காந்த சக்தி எக்கச்சக்கமா இருக்குது. இந்த காந்த சக்தியினால் தான் மனிதன் ஆசை எக்கச்சக்கமாக உருவாகின்றது. பிறந்த குழந்தையே கையை பொத்திக்கிட்டு தான் பிறக்கும்.
அது வேணும் அப்படிங்கிறது. நாக்கில் எதுவும் வச்சேன்னு சொன்னால் அப்படி சுவைக்க தொடும். அது வரைக்கும் அதுக்கு தெரியாது. வெளியே வந்து விழுந்த உடனே பூமியின் ஈர்ப்பு சக்தி கிடைக்கின்ற காரணத்தினாலே ஆசை உண்டாகி விடுகின்றது. இதை வச்சுத்தான் பீஷ்மாச்சாரியாருக்கும் இந்த மாதிரி செய்வாங்க. அந்த முள் படுக்கை மீது வைப்பது எதற்கு காரணம் அப்படின்னா அதுக்காகத்தான் வைப்பாங்க. தரையில் பட்டுட்டு அப்படின்னு சொன்னால் அவர் ஆசை உண்டாயிரும். ஆசை உண்டாச்சுன்னா அவர் எந்த காரணத்தை கொண்டு ஜெயிக்க முடியாதுப்பா, அப்படிப்பட்ட ஒரு வீரன் அவர். ஆகையினால படுக்கையை அப்படி போடுங்க, கீழே தரையில் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி போடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்திலேயே அந்த தந்திரமாக வேலை செஞ்சிருக்கிறாங்க. பூமிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. பூமியோடு மட்டுமல்ல, அந்த மேலே ஏற்கனவே அண்ட சராசரங்களில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களுடைய சுழற்சியினாலும் இந்த பூமியினுடைய சுழற்சியினாலும் மனித மனம் மயங்குகின்றது, ஏங்குகின்றது, ஆர்ப்பரிக்கின்றது. அதுல இந்த சுக்கிரனும் சனியும் ஆடுகின்ற ஆட்டம் அந்த நம்மை மிகவும் கவர்ந்து இழுக்கச் செய்கின்றது. அந்த இழுக்கச் செய்கின்ற காரணத்தினால்தான் இங்கே மாற்றங்கள் நிறைய உருவாகப் போகின்றது. இவங்க கூட்டம் இப்படி கூடி ஆர்ப்பாட்டம் பண்றதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னா, கீழே இருப்பவர்கள், அதாவது அந்த கீழே இருப்பவர்கள் ஒண்ணுமே செய்ய முடியலே கடவுளே அப்படின்னு தவித்து கொண்டிருக்கின்ற தொல்லைகளையும் துயரங்களையும் அனுபவித்து வருகின்ற சில ராசிக்காரர்கள், எந்த கிரகம் எங்கிட்டு போய் என்ன செய்ய சாமி, எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனாலும் ஒன்றும் நடக்க மாட்டேக்குதே, என் வாழ்க்கையில மட்டும் சோதனையாத்தான் இருக்குதே தவிர எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியலை என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த கிரக கூட்டங்களுடைய ஆர்ப்பாட்ட போராட்டத்தினால் கடும் வெற்றியை சந்திக்கப் போகின்றீர்கள். வாழ்க்கையிலே மறுமலர்ச்சி என்பது இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக மலரவிருக்கின்றது. தேடுகின்ற பொருள் தட்டுப்படாமலே போய்கொண்டிருந்தது, தேடுகின்ற செல்வம் ஓடி போய்க் கொண்டிருந்தது. நீங்கள் ஓடுகின்றீர்கள், உங்களை கண்டு அது ஓடுகின்றது. அதே செல்வம் சில பேருக்கு தேடிப்போய் அடைகின்றது. தேடிப்போய் அடைவதோடு மட்டுமல்ல, அங்கே முட்டு கொடுத்து அடைபட்டு போய் கிடக்கின்றது. இப்படியெல்லாம் கூட தில்லுமுள்ளு வேலைகள் அந்த கிரக கூட்டங்களால் ஏற்படுகின்றது. இவற்றுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இத்தனை பேரும் போராட்டத்திலே கலந்து கொள்கின்றார்கள். இவருடைய போராட்டம் இந்த ஏழை எளிய மக்களுக்கு மிகுந்த உன்னதத்தையும் வெற்றியையும் கொடுக்கப் போவதாக இருக்கின்றது. இதை ராசி வாரியாக இனி பார்க்கலாம். இதற்குரிய திட்டம் எப்பொழுது வகுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், 13/1/2025 திங்கட்கிழமை ஆருத்ரா நடனம் ஏற்பட்ட அந்த கட்டத்தில் தான் அந்த செவ்வாய்க்கு முன்னால சந்திரன் பயணப்பட்டார்.
இந்த சந்திரன் பயணப்பட்டு கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ஒரு ஆலோசனை வந்து கிடைச்சது. அப்பத்தான் சிவபெருமான்கிட்ட வந்து ஒரு உத்தரவை வாங்கினாங்க. இந்த போராட்டத்துக்கு அனுமதி வாங்கணும் இல்லையா? அந்த அனுமதி வாங்கி இந்த மக்களுக்காக யோகங்களை கொடுப்பதற்காக இவங்களுடைய இணைவு ஏற்படுவதற்கு ஒரு பர்மிஷன் வாங்கணும் இல்லையா? அந்த பர்மிஷன் வாங்கப்பட்டது. இனி இது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த போராட்டத்தினால், அதாவது இந்த கிரக கூட்டங்கள் இப்படி இணைந்து காணப்படுகின்ற காரணத்தினால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, இதெல்லாம் இந்த மாற்றங்கள் என்பது வந்து கிட்டத்தட்ட 2040 வரைக்கும் செல்லக்கூடியதாக ஒரு கணக்கு இருக்குது. இருப்பினும் நமக்கு வந்து 2040 வரைக்கும் அந்த 15 வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்கிறதுக்கு அப்புறம் இருக்கட்டும். அதுக்கு முன்னால் இந்த ஆண்டில் நம்மளுக்கு என்ன மாற்றங்கள் ஏதாவது ஏற்படுமா, நமக்கு யோகங்கள் ஏற்படுமா, நமக்கு சௌரியங்கள் கிடைக்குமா, நாம் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுமா என்பதை பற்றி அலசி பார்த்துருவோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியெல்லாம் இந்த கிரகங்கள் போராட்டம் என்று யோகத்தை கொடுக்க போகின்றது. இந்த போராட்டம் சொன்னாலே சில பேருக்கு வந்து சிரமத்தையும் கொடுத்துரும். அப்படி அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது சில பேருக்கு வந்து சங்கடம் ஏற்பட்டுரும். ஒரு அவசரமாக போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜோலி சில பேருக்கு வந்து தடை ஆகிவிடும். அப்போ அதில் எந்த ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் ஏற்படும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த போராட்டத்தின் மூலமாக தங்களுக்கு யோகம் கிடைக்கவிருக்கின்றது, பலன் கிடைக்கவிருக்கின்றது என்பதை பற்றி மிக விரிவாகவே தெளிவாகவும் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.